Hello friends, welcome to Vennila Veetu Virundhu. இன்றைக்கி மண்மனம் மாறாத மண் சட்டியில் கருவாட்டு குழம்பு வைக்க போகிறோங்க. மண் சட்டியில் கருவாட்டு குழம்பு மீன் குழம்பு வச்சா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இன்றைக்கி நம்ம வச்சுருக்க கருவாடு வந்து வாழை கருவாடும் கவலை கருவாடும் வச்சு செம்ம டேஸ்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவை பார்க்கலாம் வாங்க. வாழை கருவாடு நல்லா துண்டு துண்டாக ஒரு ஏழு எட்டு பீஸ் இருக்குது. அதே போல் கவலை கருவாடு ஒரு ஏழு எட்டு பீஸ் எடுத்துக்கிட்டால், இன்றைக்கி நம்ம எடுத்திருக்க கருவாடை பார்த்திங்கன்னா வறுத்தாலும் நல்லாயிருக்கும், குழம்புக்கும் நல்லா இருக்குங்க. ஒரு ரெண்டு வகை மூன்று வகை கருவாடுகளை கலந்து போட்டு குழம்பு வைக்கிறப்ப தான் அதனோட வாசமும் சுவையும் ரொம்ப நல்லா இருக்குங்க. மொத்தத்தில் கால் கிலோ கருவாடு எடுத்தாச்சு. முதல்ல கருவாடை வெதுவெதுப்பு தண்ணியில் போட்டு நல்லா அலசி அது மேலே இருக்க செதிலும் உள்ளே இருக்க குடலையும் நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். கருவாடு கழுவும்போது சொரசொரப்பான ஒரு கல் வச்சு அது மேலே லைட்டாக உரசி எடுத்தோம்னா சுத்தமாக க்ளீனாக அது மேலே இருக்க செதிலெல்லாம் வந்துடும். பாருங்கள், இது போல் நல்லா சுத்தமாக கருவாடை கழுவி எடுத்துக்கணும். அடுத்ததாக நூறு கிராம் புளி எடுத்து நல்லா சுடு தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். புளி ஊறிக்கிட்டே இருக்கட்டும். அடுத்ததாக குழம்புக்கு தேவையான காயை பார்க்கலாம். ஒரு இரநூறு கிராம் கத்திரிக்காய் எடுத்துக்கலாம். நூறு கிராம் கருணைக்கிழங்கு எடுத்தாச்சு. இரநூறு கிராம் உருளைக்கிழங்கு எடுத்தாச்சு. எல்லா காயும் நல்லா கழுவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்ததாக ஒரு இரநூறு கிராம் வெங்காயம், ரெண்டு பூண்டு, அதாவது ஒரு இருபத்தஞ்சி பூண்டு பற்கள், இரநூறு கிராம் தக்காளி, ஒரு கொத்து கறிவேப்பிலை. குழம்பு வைப்பதற்கு பாருங்கள், வெங்காயம், தக்காளி, காய்கறிகள், கருவாடுன்னு எல்லாமே தயார் நிலையில் இருக்குங்க. புளியும் நம்ம ஊற வச்சது நல்லா ஊறிடுச்சு. இப்போ அடுத்ததாக நம்ம குழம்ப தாளிச்சுக்கலாம். நான் எப்போவுமே மீன் குழம்பு கருவாட்டு குழம்பு வைக்கணுன்னா இது போல் மண் சட்டியை தான் பயன்படுத்துவேன். பாருங்கள், இது போல் மண் சட்டியை ஸ்டவ்வில் வச்சாச்சு. நூற்றி ஐம்பது கிராம் இதயம் நல்லெண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே ஒரு ஸ்பூன் கடுகுளுத்தம் பருப்பும் ஒரு ஸ்பூன் வெந்தயம் ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுடலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரும் பொழுது நல்ல ஒரு பெரிய கொத்து கறிவேப்பிலையை சேர்த்துக்கலாம். கறிவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வரும் பொழுது நம்ம உரித்து வச்சுருக்க பூண்டு பற்களை சேர்த்துக்கலாம். ரெண்டும் நல்லா வதங்கி பொன்னிறமாக வரணும். இது போல் நல்லா பொன்னிறமாக வரும் பொழுது நம்ம அரிஞ்சு வச்சுருக்க ஆனியனை சேர்த்துக்கலாம். ஆனியனும் நல்லா எண்ணெயில் பொன்னிறமாக ஃப்ரை பண்ணணும்.
ஆனியன் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரிஞ்சு வச்சுருக்க தக்காளியை அதோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கருவாட்டு குழம்புக்கு நம்ம புளி நிறைய போட்டாலும் தக்காளியை ரெண்டு தக்காளி அதிகமாக சேர்த்தா தான் குழம்பு திக்காக டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்ததாக இந்த வெங்காயம் தக்காளி இதெல்லாம் வதங்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சால்ட்டை சேர்த்த உடனே எல்லாமே நல்லா வதங்கி கிரேவியாக வந்துடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம அரிஞ்சு வச்சுருக்க காய்கறிகளை ஒன்று ஒன்றா சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. கருவாட்டு குழம்புனாலே நம்ம முக்கியமாக சேர்க்குற காய் வந்து கருணைக்கிழங்கு, கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, மொச்சக்கட்டை. இதுதாங்க போட்டு குழம்பு வச்சா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எல்லா காயும் எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கி விட்டாச்சு. வதக்கந்தோடு ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூளை சேர்த்துக்கலாம். அதோடு ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் பார்த்திங்கன்னா குழம்பு மிளகாய்த்தூள் நான் வீட்டிலே அரைச்சது. அது இல்லாமல் சில்லி பவுடர், வெறும் சில்லி பவுடர் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. எல்லாமே இந்த காயோடு சேர்த்து நல்லா எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. பச்சை வாசனை போகிற மாதிரி நல்லா வதக்கியாச்சு பாருங்கள். இந்த லெவலுக்கு நம்ம வதக்கிக்கிட்டே இருக்கணும். இது போல் நல்லா வதங்கின உடனே ஒரு லிட்டர் தண்ணியை ஊற்றி ஒரு டிஷ்ஷை வச்சு மூடி வச்சிடலாங்க. காயெல்லாம் நல்லா வேகட்டும். காய் வேகிறதுக்குள்ளே ஒரு மிக்சி ஜாரில் நம்ம ஊற வச்சுருக்க புளியை எடுத்து அதில் இருக்க நார் கொட்டை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு சுத்தம் பண்ணிவிட்டு ஜாரில் போட்டுட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. இன்றைக்கி நம்ம புளியை கரைச்சி ஊற்ற போகிறதில்ல, மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட போகிறோங்க. இந்த வாட்டி நாங்கள் வாங்கின புளி பார்த்திங்கன்னா நல்லா சதை பருத்த புளிங்க. அரைச்சா நல்லா கிரேவியும் நல்லா இருக்குது. எவ்வளோ திக்னஸ்ஸாக எப்படி இருக்குது பாருங்கள். இது போல் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா புளியை மிக்சியில் நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த புளியோடு கொஞ்சம் தண்ணியை சேர்த்து நல்லா கரைச்சிட்டு திப்பியை எடுத்துடலாம். புளி கரைச்சல் ரெடி ஆகிடுச்சி. அடுத்ததாக காய் வெந்துடுச்சான்னு பார்க்கலாம். நல்லா கொதித்து காய் நல்லா வெந்துடுச்சு. சட்டியை பயன்படுத்தி குழம்பு வைக்கிறப்போ ஃபஸ்ட்டு தீ பிடிக்கிறதுக்கு ஸ்லோவாக இருக்கும். அப்புறம் தீ பிடிச்சிச்சின்னா ரொம்ப ஹீட் அதிகமாக இருக்கும். காயெல்லாம் நல்லா வெந்துடுச்சு. இந்த டைமில் நம்ம கரைச்சி வச்சுருக்க புளியை சேர்த்துக்கலாம். புளியை சேர்த்த உடனே காய்கறியோடு சேர்ந்து நல்லா கொதிக்கிட்டோன்னு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிடலாம்.
அஞ்சு நிமிஷம் கழித்த உடனே குழம்பு பாருங்கள், நல்லா திக்னஸாக காரக்குழம்பு நல்லா ரெடியாகிடுச்சு. கருவாடு சாப்பிட விரும்பாதவங்க கருவாடு போடுறதுக்கு முன்னாடியே இந்த காரக்குழம்பை எடுத்து வச்சுக்கலாம். என்னுடைய மகள்லாம் கருவாட்டு குழம்பு விரும்ப மாட்டா. அதனால் கருவாடு போடுறதுக்கு முன்னாடியே ஒரு கப்பு காரக்குழம்பு அவளுக்காக தனியாக எடுத்து வச்சுடுவேன். இது போல் ஸ்டேஜில் இப்போ நம்ம கழுவி வச்சுருக்க கருவாடுகளை குழம்புல சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாங்க. கருவாடு லாஸ்ட்டில் தான் போடணும். அப்போ தான் கருவாடு சாப்பிட்றதுக்கு கருவாடு பீஸ் கிடைக்கும். முதல்லையே கருவாடு போட்டோம்னா குழம்புல நல்லா கரைஞ்சிடுங்க. இப்போ மூடி வச்சு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக விட்டுடலாம். மண் சட்டியில் குழம்பு வைக்கிறப்போ எப்போவுமே அடி வரலையும் நல்லா கலந்து விடணும். கொஞ்சம் திக்காக ஆக ஆக அடி பிடிக்கும் சட்டியில். அதனால் நம்ம எப்போவுமே அடி வரையும் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. அவ்வளோதான், அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வாசனை வீடே கம கமன்னு தூக்குது. எங்கள் ஊர் சைடெல்லாம் ஃபீவர் கோல்டு வந்துடுச்சுன்னா இது போல் கருவாடு தான் வச்சு குழம்பு வச்சு கொடுப்பாங்க. இது போல் சாப்பிட்டோம்னா ஃபீவரும் கோல்டும் பறந்து ஓடிடும். அவ்வளோதாங்க, குழம்பு ரெடி ஆகிடுச்சி. இப்போ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி குழம்பெல்லாம் செய்துட்டாலே கொஞ்சம் அளவுக்கு அதிகமாக சாப்பிட்ருவோம். சூடான சாதத்தோடு இந்த குழம்பை சேர்த்து சாப்பிட்டு பார்த்தேன். அடடடட, பிரமாதங்க, தூளுங்க. புளிப்பு, உப்பு, காரம் சும்மா அருமையாக இருந்ததுங்க. சான்ஸே இல்லை. டேஸ்ட் ஏ ஒன். சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலான்னு தோணுது. அந்த அளவுக்கு பிரமாதமாக இருக்குது குழம்பு. என்னங்க, உங்களுக்கும் இதே போல் கருவாட்டு குழம்பு சாப்பிடணுன்னு ஆசையாக இருக்கா? இந்த வாரம் சண்டே இதே போல் ஒரு மண் சட்டியில் கருவாட்டு குழம்பு செய்து சாப்பிடுங்க. அதுவும் நான் செய்த போலவே செய்து சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்ஸை பதிவு பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.